சொல்றேன், வேண்டான்னு சொல்றேன், அடிச்சிட்டு இருக்கிறேன். எவன்டா பொண்டாட்டி அடிக்கிறோம், ஏன்டா பொண்டாட்டி அடிக்கிறோம்? நீ யாரா யாரா கேட்க, யாரா கேட்க? நான் மாலையிட்ட என் மனைவி, அவளை அடிப்பேன், உதைப்பேன், கொல்லுவேன்.
ஆ ஆ ஆ
நீ யாரா கேட்க, நீ யாரு, நீ யாரா கேட்க?
அப்போ முந்நூறு ரூபாய் நான் பாவாடை காசு வாங்கினேன். குடு குடு குடு.
ஏண்டி அவகிட்ட எதுக்கு நீ முன்னூறு ரூபாய் காசு வாங்கின?
என்ன ஓம்படுத்துக்கு வாங்கின?
ஏங்க முன்னூறு ரூபாய் காசு எதுக்கு வாங்கணும்னு கேக்குறீங்க?
ஏ இந்தா அந்த வேலை வேணாம், பாவாடை கழட்டி கொடு.
ஏன்டா தப்பு இவன் மேல இருக்குதுப்பா.
குடி குடிய முன்ன
எதுக்குடா பாவாடை கேக்குற?
இதெல்லாம் தேவையா?
யாருக்கு வாங்கின? முந்நூறுரூவா கொடுத்து வாங்கினேன். அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதானே அந்த தவக்காளிங்கிட்ட.
ஏ உங்ககிட்ட கடனா வாங்கின கொடுத்துட்டு என்ன அந்த காசை
இங்க பாரு, என்னை இன்னொரு டைம் அடிச்சா
ஏய்
காலையில சம்பளம் வாங்கி கொடுத்துட்றேன்டா.
ஏய் தேவடியா, அப்படியே அடின்னு விட்டு அவங்கிட்ட ஏண்டி அவங்கிட்ட ஏண்டி முன்னூறு ரூபா அவங்கிட்ட ஏண்டி காசு வாங்குற?
பாவாடையை கழட்டி போடுறேன். உன் ஓய்வு குறி செல்லு என்கிட்ட வாங்கினா என்னப்பா?
ஏண்டா அப்படியே வாங்கியிருந்தா கூட அதுக்கு ஒரு மரப்பொருள் இல்லையாடா?
ஆ என்ன மாற பொருள்?
அதை கேட்க
ஆ டா நீ சாமி சாமிங்காத எதோ என்கிட்ட தான் வச்சுக்கணும்.
சாமி அந்த
முந்நூறுரூவா கழிக்கிற வரைக்கும் நான் தான் உனக்கு சாமி.
ஏன்டா அப்படி குடும்பத்துல குட்டிக்காலண்டா பண்ற?
அதனால இந்த துரை என்ற துரையின் முன்ன கால் வச்சா உயிர் வைக்க பின்னெடுத்தது கிடையாது. கெட்டதானாலும் சரி, உதயம் உதயமான சூரிய அஸ்தமாக முன்ன அன்றே செய்து முடிப்பேன். இன்னைக்கு நான் பாண்டவர் தேடி போறேன் காட்டுக்கு.
போறியா போறியா போறியா?
ஆமா, என்ன நான் போயிட்டா உனக்கு சந்தோஷம்.
போ போய் போ. இல்லைங்க போங்க.
மாமா மாமா, எங்க அக்காவை ஏன் அடிக்கிறீங்க?
திருவர்ணை அம்மா,
இவ்வளவு கோவம் உங்களுக்கு ஏன்?
நம்ம எதிரி பாண்டவர் தேடி போறேன்னு சொல்றேன், வேண்டான்னு அழுவுறா.
சரி, எங்க அக்கா எந்திரிச்சொன்னே என்கிட்ட சொன்னுச்சு.
எப்படின்னு
நீ சொல்லுமா. என்னமோ இல்லை, என்னமோ ஆலோசனை கீதாட்டுங்குது கேளு.
நீ என்னமா சொல்ல வந்து என்னடா
சொல்லு.
இன்னைக்கு எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது, என்ன ஏதுன்னு தெரியலடி.
ஆ ஏ ஏங்க அந்த அம்மா ஒரு மாதிரி இருக்குதுன்னா உனக்கு எதனா புரிஞ்சா?
புரியலடா.
மாச மாசத்துக்கு ஒரு டைம் ஜில்லுன்னு ஆகும் அவரு,
அது புரிஞ்சா நான் ஏன்டா? ஓ அப்படியா?
அதுவும் தெரியலையா?
ஆஹா,
அதுக்கு தான் என்கிட்ட விட்றா, நானாவது பார்த்துக்கிறாங்க. என்ன
உன்கிட்ட விடுறா நானு. என் தம்பி துர்ச்சோதனை இதை காதுல கேட்டான்னு வச்சுக்க, அப்படியே மென்னு உன்னை துப்பி விடுவான்.
இவனும் நிலம் நூறு ஏக்கரை வச்சிருங்கிற, நீயும் ஓட்டி பணையும் பண்ண மாட்டேன், என்னையும் கொத்திக்கும் விட மாட்டேன்னா அந்த நிலம் என்ன கரும்பு கரும்பாகி போயிருக்கும்.
சரி, ஏண்டி இந்த ரைசியம் எல்லாம் இவனுக்கு எப்படி தெரியும்?
எல்லாம் சொல்ற விஷயமா
ஏய், இந்த ரைசியம் எல்லாம் அவனுக்கு எப்படி ஒழுங்கு எனக்கு தானே தெரியும்.
அந்த ரைஸ் எப்படி தெரியுது எனக்கு தெரியலங்க.
எல்லாம் உங்க ஓய்வு பூஜை அப்படி கிடக்குது.
அப்படி இருக்குது.
சாமி காட்டுக்கு பாண்டவரை பார்க்க போகன்னு சொல்றீங்களே, அந்த பொல்லாத பீம மாமா உங்களை கண்டா
ஆமா,
ஏய்
காலைல போடுறாங்க.
பீமன் பீமன்றால உன்னை உங்களை மிரட்டுறால இல்லைங்க.
ஏய் இங்க வந்துட்டானாடா?
பீமன் பீமன் உன்னை மிரட்டுறால எனக்கு அப்பயே சந்தேகம்.
ஆமா, எப்படி
ஒரு வேளை இவ பாண்டவர் பக்கம் வந்து இப்படி வந்து பதுங்கி பேசுறாள, ஒரு வேளை அந்த தேவடைய பீமனை வச்சுன்னு பாலா.
இருந்தாலும் எனக்கு அடி பாண்டவர் பக்கம் பட்சமா பேசுறான். அடியே ஐயோ மாமா, மாமா, மாமா,
மாமா
அடி பாண்டவர் பக்கம் பக்கமா பேசுவான் சாமி. ஏய்!
அந்த ஆளு தான் அடிக்கிறாரு, எதுக்கு போய் போய் சண்டை ஓடுற?
அடி நம்ம எதிரி பக்கம் எடுத்து பேசுறாய். அடே தேவி, பாண்டவர் பக்கம் பட்சமா பேசிட்டு இருக்கிறா, எனக்கு எதிரி பக்கம் எடுத்து பேசிட்டு இருக்கிறா.
கண்டார ஒலிங்களை ஒரே ஒருத்தி வைக்க கூடாது.
நான் நான் ராஜாவா இருக்கிற ஒரு தனி ராணியா இருக்க முடியும்.
சாமி
ஏய், என்னடி சாமி?
சாமி என்ன அவன் பேரையே சொல்லிட்டு இருக்கிறான்?
என்ன சாமி? என்னடி பேம பேம என்ன புளிச்சு போடுவானா?
மன்னவா,
என்னடி பேம?
ஏய் ஏய்,
ஏன் நீ புருஷனா அவன் புருஷனாடா?
ஏய், இவரோட என்ன பேம? இப்ப இவர் முக்கியமா உனக்கு பேம். நான் என்னன்றேன், அவர் போற போறது உறுதியாகி போச்சு.
ஆமா, என்னைக்கு நீ சொல்லி நான் கேட்டேன்?
புரியுதா? அமிச்சு ஓடுறியா? அமிச்சு ஓடுறியா?
என்னைக்கு நீ சொல்லி நான் கேட்டேன்?
அவன் போறவன் போட்டு விடு.
ஏய்,
எனக்கு ஆ சொல்லுமா.
மாமா அண்ணா எங்க வாடா.
ஆ ஏமா?
என்னடா?
ஏண்டா இந்த நாயத்தை கேட்க ஊர்ல யாருமே இல்லையா?
ஐயோ ஊருக்காரன்
ஒரு நாயக்காரன் பஞ்சாயத்துக்காரன் யாருமே இல்லையா?
நான் தான் அந்த ஊர் பிரசிடண்ட். சொல்லுமா.
என் புருஷன் என்ன போட்டு அடியோ அடியோன்னு அடிக்கிறாருண்ணா.
புருஷன் அடிச்சேன்னா பிரசிடண்ட் கிட்ட சொல்லணும். சொல்லு.
நீங்க பைசக்காரவங்க.
உனக்கு உனக்கு என்ன ஏரி விளையாட்டு தொலைஞ்சு போச்சா? வேற என்ன வேணும்? இல்லை ஏடிஎம்ல பணம் யாரும் இல்லையா? என்ன அடி உனக்கு குறை?
என் புருஷன் அடிக்கிறான்னு சொன்னா என்னடா நான் பஞ்சாயத்து பேசுறேன்?
நான் என்னன்றேன், கட்டுறதே ஒரு பொண்டாட்டி என்னத்துக்கு அடிக்கிறதுக்கு தான்.
சரி
ஆமா,
அவன் ஒழுங்கு அடிக்கிறானா?
டே அப்படி கிடையாது.
பின்ன இப்படி அடிக்கிறானா? எப்படி அடிக்கிறான்?
இவங்கிட்ட நான் எப்படித்தான் சொல்லி புரிய வைப்பேன்?
இது விளக்கமா சொல்லு, எப்படி அடிக்கிறான்?
என்ன அடி என்ன அடிக்கிறாருண்ணா?
அதுக்கு தாம்மா கட்டுறத.
ஏன்னா எப்படித்தான் சொல்லட்டும்?
விளக்கமா சொல்லு, எப்படி அடிக்கிறான்?
நான் எப்படியுமே அடிக்கல, நீ பைசக்காரன்னு வேண்டாவா?
ஏய், நான் காட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன்.
திக்கு செலாட்டா காட்டுக்கு போற குதிமாவும் போக வேண்டியதானே.
என்ன இங்க பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்குது?
மாமா
இங்க அடிக்கிறவங்களே முயற்சி தானே.
அவதான் உத்திமி.
அவரு பாவம் இல்லையா, அதனாலதான்.
அதனால இன்னைக்கு நான் காட்டுக்கு பாண்டவன் தேடி போறேன். முக்கியமான ஒரு விஷயம் எப்படின்னா, நம்ம அஷ்டாபுரத்தை நாடி யாராவது பிச்சை என்று வந்தா ஜன்னல் அப்படியே கொடுக்கூடாது, தானி என்று ஜன்னல் அப்படியே கொடுக்கூடாது.
சரி
இங்க பாருமா, உங்க உங்க வீட்டுக்காரனே கூட மாறு வேஷத்துல வருவான். விஷயம் கேட்டா இவனுக்கே போடக்கூடாது.
ஏய், நான் என்ன மாறி வேஷத்துல வரேன்?
இல்லைங்க, அப்படி உங்களை மாதிரி யாரா வந்தாங்கன்னா ஆ
எதுக்கு நான் இப்படி சொல்றேன்னா, பாண்டார் பன்னெண்டு ஆண்டு வனம் முடிஞ்சு போச்சு. ஒரு ஆண்டு ஐயாவது வாசத்துல பாண்டவர் யாருக்காவது தெரிய வந்தா இன்னும் பன்னெண்டு காண ஓட்டுன்னு சொல்லி துரியனுடைய ராஜ கட்டளை. ஏதாவது உருவம் மாறி கூட பாண்டவர் வந்தாலும் வரலாம்.
இப்படியே படுத்தானா படுகொலை அடிச்சிடலாம். ஆ
அதனால யாரு இந்த அஷ்டாபுரத்தை நாடி பிச்சைக்கார ஆயக்கார சோகு சகவான் சொல்லக்கூடிய யார் பிச்சை என்று வந்தாலும் சரி, அடுப்பு மூட்டி ஓட்ட வச்சு ஜன்னல் சொல்லி தானி நவதானித்தோடு கொட்டி முதிர தீய வறுத்து தாண்டி ஜன்னல் கொடுக்கணும்.
ஏய், பச்சை தானியம் போடக்கூடாதான்.
ஆமா,
நல்லா கரு கரு கருன்னு நல்லா வறுத்து தான் போடணுமா.
உன்
என்ன காரணம் கேட்டா அவங்க நாட்டுக்கு எடுத்துன்னு போய் பண்ணி பண்ணி ஏறு ஓட்டி போட்டாங்கன்னா அது முளைக்க கூடாது.
ஆமா,
விளக்கமா சொல்ற கலவிட வாயா. ஆ
அப்படி சொல்லு.
அப்படி தேவி, இது மிக சாகித்யா இருங்க, நான் காடகம் சென்று வருகிறேன்.
ஆ
நீங்க மட்டும்தான் போறீங்களா? என் வீட்டுக்காரருக்கு தான் இருக்கிறாரு.
ஆமா,
சரி சரி, நீங்க போயிட்டு வாங்க
நான் எங்க தான் பாக்குறேன்
ஆ
சாமி, நீங்க வருவீர் வருவீர் என்று நான் வழியவே பார்த்து கொண்டிருப்பேன்.
கருமாந்திரம்
அப்படி இருக்கிற மாதிரி தெரியல.
சீக்கிரமா வந்துருங்க.
வந்துடுறேன்.
அவன் வந்தா மட்டும் என்ன வேலை பாரு.
மாமா. பதற பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
ஆகட்டும், சென்று வருகிறேன். அக்கா கொஞ்சம் பொறுப்பா பாத்துக்க.
அப்படியே ஆகட்டும்.
நான் பாத்துக்கிறேன்.
வாமாங்க வாமாங்க, நீ வாமாங்க.
மந்திரி,
ஏங்க வாமா வாமாங்க.
இல்ல அம்மாவை கூப்பிட்டு சொல்றா. ஏய் வாமா.
புத்திமதி சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போல. நான் என்னன்றேன், இது வந்து இது வந்து அடி.
ஏங்க ஏங்க என் புருஷன் போயிட்டா நான் எப்படித்தான் தன்னந்தனிமையில வாழ்றது?
ஏம்மா உனக்கு என்னம்மா நான் ரூம் எடுத்துறேன் எழுநூறு ரூபாயா?
எதுக்கு ரூம்பு?
என்னைக்குமே பாருமா, சத்தியமா அவர் போனா கூட எதனா ஒன்று ஆயிட்டா கூட நான் பாரு மந்திரி தான், ஆனா தின்ன சோத்துக்கு துரோகம் பண்ண மாட்டேன்.
சரி,
உனக்கு நிழல்ல எப்படி இப்படி இந்த மணி மண்டபத்துல உக்காந்துங்கிறியோ அதே மாதிரி நிழல்ல நீ வாழலாம். ஆனா வந்து ஒன்றும் இல்லைம்மா, நீ படுக்கிற வேலை தான் சரி, மீதி அவங்க பார்த்துக்குவாங்க.
என்ன வேலை?
ஆனா ஒரு நாளைக்கு வந்து எப்படி ஒரு பத்து கஸ்டமர் கிடைப்பாங்க.
என்னன்னா அப்படின்னா என்னன்னா
உனக்கு என்னம்மா, நீ பாட்டு கண்ணை மூடின்னு கம்மன் படுக்கிறது தான்மா, எல்லாம் வாங்கி வைக்கிற பொறுப்பு.
மத்த வேலை நீ பாத்துக்குவியா?
ஆனா நீ எங்கேயும் போகக்கூடாதம்மா, பொறுப்பாக்கணும்.
சரி,
அட்வான்ஸ் பாரு, அவருக்கு செந்திலான கூட கொடுத்துனுங்கிறாரு ஒரு எழுநூறு ரூபா. ஆ திரும்பி பாரு, ரெடி பண்ற இடங்குது. ஆ இருந்தாலும் இங்க பாரும்மா, இது அடி வாங்குற உடம்பு இல்லை, நீ ஒரு ராணி தானே.
அப்படியா? ஆ சரி
நான் என்னன்ற போறவரை வந்து சந்தோஷமா போ அப்படின்னு அனுப்பிச்சு விடு. அப்படி ஆ
அண்ணா, நான் போன்னு சொல்லி அமைச்சு விட்டுட்டேன். அரண்மனை உள்ள இருக்கிறேன், யாரும் வெளில வராம காவ காத்துட்டு உக்காந்துரு.
ஆ நான் யாரோ புள்ள கத்துது பால் கொடுத்துட்டு வாம்மா,
உண்மைதான் அண்ணா. அரண்மனை இருக்கட்டுமா?
போயிட்டு வாம்மா.
ஆனால் மந்திரியாரே, இந்த துரியமன்னன் போட்டா சட்டம் ஐம்பத்தாறு தேசத்திற்கும் நான் போடக்கூடிய சட்டம் அப்படியே இருக்கணும்.
சொல்லு புடப்புடக்காரன் சட்டம் ஏய் போடுறது சட்டம், அதுவே உன் திட்டம் ஆகட்டும்.
ஆமா ஆமா, அதனால ஐம்பத்தாறு தேசத்துல யார் பிச்சைக்கார ஆயக்கார சோக்கு சகுமாரின்னு சொல்லி யார் பிச்சைக்கு வந்தாலும் சரி, அப்படியே தானிய நவதானியத்தை போடக்கூடாது.
ஏய் ஏய்
முதிரை கருக்க வறுத்துதான் தானி போடணும்னு சொல்லி இந்த ஐம்பத்தாறு தேசத்துக்கு நீ பரசாட்டுடா, தண்டோரை போடு, தண்டோரை போடு மந்திரி.
இவ்வளவுதானே.
என்னடா வாங்குற?
எப்படி பறைசாட்டணும்? இன்னொரு டைம் சொல்லு பாக்க, சொல்லுங்க எப்படி பறைசாட்டணும்?
இப்ப நான் சொன்னது புரியல? யாராவது பிச்சை என்று வந்தா அப்படியே ஜன்னல் கொடுக்க கூடாது, தானியம் நவதானியம் கொடுக்க கூடாது.
வந்தா ஜன்னலை கொடுக்க ஜன்னலை கொடுக்கக்கூடாது, கதவை வச்சு கொடுக்கணுமா?
டேய் தானியண்டா.
ஆ ஓ சன்னல்.
ஆமா, அப்படி கொடுத்தா முதிரைய ஓட்டுல வச்சு கருக்க வறுத்துதான் தீதைய வறுத்துதான் போடணும் ஜன்னல் பிச்சை.
ஆ அதாவது தெரிவிப்பது என்னவென்றால், டெல்லி நாசனுடைய தகத்தோடு ஆண்டு வரக்கூடிய துரியமன்னன் கட்டளை இந்த நாட்டு மக்களுக்கு என்னவென்றால், அச்சக்காரன் பிச்சைக்காரன் ஜோகி ஜொங்கம்மா கத்திக்குட்டி கவிப்பாடி புடபுடக்காரன் எவன் வந்தாலும் சரி, ஆயா பிச்சை அம்மா பிச்சை என்று சொன்னால் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்றேன், மன்னருடைய உத்தரவு சன்னலை வந்து தீயாக வறுத்து அப்புறம்தான் வந்து அவங்களுக்கு தானியமா கொடுக்கணுமா.
ஏ ஏ ஆமா, ஏ ஏ ஆமா, ஏ ஏ ஏ
அப்படி எல்லாம் விட்டால் ஒவ்வொரு குடிசைக்கும் நெருப்பு வைப்பார், நெருப்பு வைப்பார், நெருப்பு வைப்பார்.
ராஜ கட்டளை.
இது மன்னருடைய கட்டளை.
ஆமா.
இந்த கட்டளையை யாருன்னா மீறினாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டுக்கு தீ வச்சு கொளுத்தி விடுவாராம்.
ஆ. ஆ.
எல்லாம் மகா ஜாக்கிரதையாக யாரு வந்தாலும் தீயை வறுத்து போடுங்க, இல்லைன்னா நம்மளே தீயை வறுத்துருவோம்.
ஆமா மந்திரி, பரசாட்டி விட்டு ஐம்பத்தாறு தேசத்திற்கும் பாண்டவர் தேடி காட்டுக்கு சொல்கிறேன்.
ஆ சொல்லுங்க. எல்லாத்துக்கும் ஆமாங்க, போலாங்க போலாங்க.
வாடா போலாம்.